தற்கொலை. இப்ப இருக்கிற பிரச்சனையில இருந்து விடுபடுறதுக்காக நிறைய பேர் தங்களோட உயிரை வந்து எடுத்துக்கிறாங்க. அதாவது கடன் தொல்லையா இருக்கட்டும், இல்ல கணவன் கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சு போறது, இல்ல எனக்கு இதுவாச்சும் ஒரு சொல்யூஷன் எனக்கு நிம்மதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தன்னோட உயிரை மாய்த்துக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஆயுட்காலம் அவங்களுக்கு ஒரு 60 வருடம் இல்லை 80 வருடம் இருக்கு அப்படின்னா, அவங்க ஒரு 25 வயசுல தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னா மீதி இருக்கிற அந்த 60 வருடமும் அவங்க வந்து ஆவியா அலைவாங்கன்றதை தாண்டி எந்த இடத்துல அவங்களுடைய உயிர் போச்சோ அதே இடத்துல தான் ஆவியாவே அவங்க இருப்பாங்க. அப்ப துர் ஆவிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மந்திரவாதிகள், மாந்திரிகர்கள் நிறைய விஷயங்கள் சுத்தி பண்ணுவாங்க. அந்த இது எல்லாமே வந்து இந்த ஆவியை போட்டு பயங்கரமா துன்புறுத்தும். அதாவது நம்ம இந்த பூலோகத்துல உயிரோட இருந்து அனுபவிக்கிற வேதனையும் தாண்டி அந்த ஆவியா அனுபவிக்கிற வேதனை ரொம்ப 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 அதிகமா இருக்கும். அதை வார்த்தைகளால சொல்ல முடியாது. இதெல்லாம் வந்து உங்க குழந்தைங்களுக்கு சொல்லி வளங்க. ஏன்னா இந்த மாதிரி முடிவெடுக்கிறது அப்படிங்கிறது ஈஸின்னு நினைக்கிறோம், ஆனா அது வந்து ஈஸி கிடையாது. ஒரு ஆவியா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம அனுபவிக்க வேண்டியது வரும். அதுக்கப்புறம் ஆயுட்காலம் முடிஞ்சு நம்ம சிவபெருமான் கிட்ட போகும்போது, நான் கொடுத்த உயிரை நீ ஏன் மூஞ்சிலே திருப்பி அடிச்ச, இன்னும் நீ அனுபவின்னு சொல்லிட்டு அதற்கான தண்டனைகளும் நம்மளுக்கு நிறையவே. எந்த பிரச்சனையில இருந்து தப்பிச்சு நம்ம விடுபடுறதுக்காக தற்கொலை பண்ணிக்கிறோமோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர்கிட்ட கடன் வந்து கோடிக்கணக்கில் வாங்கிட்டோம், அந்த கடனை திருப்ப அடைக்க முடியல, அதனால தற்கொலை பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நீங்களோ உங்க சந்ததியரோட திரும்ப அடுத்த பிறவியில அதே மனிதருக்கு வந்து நீங்க வட்டியும் முதலுமா சேர்ந்து அந்த கடனை திருப்பி அடைக்காம உங்களுடைய பிறவி வந்து முடியவே முடியாது. திரும்ப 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 அந்த பிறவியில வந்து நம்ம வந்து சுழன்றுகிட்டே இருக்க வேண்டியதுதான். அதனால நம்மளுக்கு கிடைச்ச இந்த வாழ்க்கையை வந்து கடவுள் கொடுத்தது, அது நம்மளுடைய முன் வினையினால நம்ம அனுபவிக்கிறது எல்லாமே அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிறது நியதி. அதற்காக தானே இந்த பிறவி. அதனால இதை வந்து நீங்க எந்த அளவுக்கு கடந்து போக முடியுமோ சகிப்புத்தன்மையோட கடந்து போறது நல்லது. இந்த எண்ணத்துல இருந்து நம்ம எப்படி வந்து நம்மளை தற்காத்து கொள்றது, இல்லை எப்படி வந்து நம்ம இது பண்றது அப்படின்னா, நிறைய இறை வழிபாடுகள், நிறைய கோவில்களுக்கு போறது, உங்க பிள்ளைங்களையும் சரி அந்த ஆன்மீகத்துல வந்து கொஞ்சம் கொண்டு வாங்க. அதுல இருந்து அவங்க வந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு மேல ஒரு டிவைன் சோர்ஸ் இருக்கு அப்படிங்கிறது வந்து அந்த நல்ல வழிபாடுகள் வந்து அவங்களுக்கு துணை புரியும். இதை முடிஞ்சா எல்லாத்துக்குமே சொல்லிக் கொடுங்க, நிறைய ஷேர் பண்ணுங்க. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. நன்றி. ஓம்.